வணக்கம் sivaji channel நேயர்களே. தங்கப்பதக்கம் திரைப்படம் வெளிவந்து 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டன. இன்றும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் SP சௌத்ரியை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கடமை பாசம் இரண்டுக்கும் இடையேயான போராட்டம் என்கின்ற ஒருவரி கதையை திரையில் விரித்த படங்களின் பட்டியல் பெரியது. அந்த பழைய வார்ப்பில் ஒரு உளவியல் பரிமாணத்தை சேர்த்து தங்கப்பதக்கம் திரைக்கதையை எழுதியவர் அன்றைக்கு நாடக ஆசிரியராகவும் பத்திரிகையாளராகவும் இயங்கிக் கொண்டிருந்த மகேந்திரன். அவர் எழுதிய நாடகம் ஒரு வெள்ளிவிழா திரைப்படமாக உருவாக காரணமாக இருந்தவர் நடிகர் செந்தாமரை. காவல்துறை அதிகாரியான தனது தந்தையின் கண்டிப்பை தவறாக புரிந்து கொள்ளும் மகன் அப்பாவின் கண்டிப்புகளுக்கு எதிர்வினை புரிவதையே தனது வழக்கமாகிக் கொள்கிறான். ஒரு கட்டத்தில் அவரை வீழ்த்த வேண்டும் என்பதையே லட்சியமாக கொள்ளும் அந்த மகனின் உளவியல் சிக்கல்தான் தங்கப்பதக்கம் படத்தின் மைய சிக்கலும். அப்படிப்பட்ட மகனை திருத்த போராடும் அந்த தந்தையின் தளராத முயற்சிகளும் அவற்றின் பக்க விளைவுகளும் கதையின் நகர்வை தீர்மானித்தன. மக்களின் மனங்களில் நீங்காத இடம் பிடித்து வெள்ளிவிழா கண்ட தங்கப்பதக்கம் வெளியாகி 50 ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டன. மகேந்திரன் எழுதிய நாடகத்தை கதையறிவுமிக்க நடிகரான செந்தாமரை படித்து பார்த்தார். அதன் உள்ளடக்கத்தால் கவரப்பட்ட அவர் இரண்டில் ஒன்று என தலைப்பு சூட்டி அப்பா கதாபாத்திரத்தை தாமே ஏற்று நடித்து அரங்கேற்றம் செய்தார். 300 காட்சிகளை தாண்டி நாடகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதை அறிந்து நாடகத்தை வந்து பார்த்து வியந்து போன நடிகர் திலகம் செந்தாமரையிடம், தம்பி, போலீஸ் ஆபீசர் கேரக்டர் உயரத்துல இருக்குடா, அந்த கேரக்டர் உடம்புக்குள்ள ஏறிடுச்சு என்றார். அவ்வளவுதான். இரண்டில் ஒன்று நாடகத்தில் அடுத்த வாரமே முதன்மை கதாபாத்திரத்தில் சிவாஜி நடிக்க செந்தாமரை வேறொரு கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த முறை செந்தாமரை வியந்து போய் சிவாஜியை பார்த்தார். நாடகத்தை நடத்தும் உரிமையை சிவாஜி நாடக மன்றத்துக்கு மனமு வந்து கொடுக்கவும் செய்தார். ஏனென்றால் செந்தாமரையுடைய நாடக கலை வாழ்வின் முதல் பாதியில் அவரை எம்ஜிஆர் ஆதரித்தது போல இரண்டாவது பாதியில் தனது குழுவில் சேர்த்துக் கொண்டு கரம் கொடுத்தவர் நடிகர் திலகம். அதை மறக்கவில்லை செந்தாமரை. இரண்டில் ஒன்றை தங்க பதக்கமாக்கி தன்னுடைய சிவாஜி நாடக மன்றம் சார்பில் நாடகமாக நடத்திய சிவாஜி மகேந்திரனை வைத்தே அதற்கு திரைக்கதை எழுதி படமாக்கினார். அதனுடைய வெற்றி மற்ற தென்னிந்திய மொழிகளில் மட்டுமன்றி இந்தியிலும் மறு ஆக்கம் செய்யப்பட்டு தேசத்தின் மனசாட்சி போல ஆனது. கதாபாத்திர வார்ப்புக்கு தன்னை அர்ப்பணிக்கும் அணுகுமுறையால் நடிப்பில் சிகரம் தொடுவதில் நடிகர் திலகத்துக்கு நிகர் அவர் மட்டும்தான். ஒரு புதிய படம் வெளிவரும் பொழுது அதில் ஏற்றுள்ள கதாபாத்திரத்தை அதன் குணாம்சங்களுக்குரிய நுணுக்கங்களை சில காட்சிகளுக்குள்ளாகவே நடிப்பில் வெளிப்படுத்தி விடுவார். அந்த செயல்முறையின் மூலம் தனது முந்தைய படங்களின் கதாபாத்திரங்களை தற்காலிகமாக மறக்கச் செய்துவிடும் நடிப்புக்கு இவரே மூலவர். அதற்கு தங்கப்பதக்கம் SP Chowdhury ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அந்த கதாபாத்திரத்துக்கு அவர் அணிந்திருந்த காக்கி சீருடை எப்படி கச்சிதமாக பொருந்தியதோ அதே போல பொருத்தமான உடல் மொழியை கொண்டு நடிகர் திலகம் அதை நடிப்பில் வடிவமைத்திருந்தார். நடை, உடை, பாவனை அனைத்தும் ஒரு நிஜமான உயர் காவல்துறை அதிகாரியை அப்படியே நம் கண்முன் நிறுத்தியது.
பார்வை, விழி அசைவுகள் வழியாக வெவ்வேறு உணர்வுகளை ரசிகனுக்கு நொடிக்குள் உணர்த்துவதில் சிவாஜி ஒரு நடிப்பு மேதை. குழந்தை கடத்தல் விவகாரத்தில் தனது அதிகாரியிடம் மகன் பொய் சொல்வான். அதை பொருள் பொதிந்த புன்னகையோடு எதிர்கொண்டு தனது கதாபாத்திரத்தின் கண்ணியத்தை பார்வை மூலம் அவர் வெளிப்படுத்தும் விதம் நுட்பமானது. மகனுக்கு ஆசையாக பழங்களை எடுத்துக் கொடுக்க அவன் அதை தூக்கி அடித்து உதாசீனப்படுத்த அந்த வேதனையை கண்களில் காட்டுவார். அதே நேரம் வழி தவறி செல்லும் மகனை கண்டித்து நேர்வழி திருப்ப அவர் எடுக்கும் கடைசி முயற்சியும் தோல்வியடையும். அப்போது ஒரு போலீஸ் அதிகாரியாக உன்னை எச்சரிக்கிறேன் என்று கையில் இருக்கும் குடையை தரையில் குத்தும் இடத்தில் சிவாஜியின் கண்களை பார்த்து ஸ்ரீகாந்த் மட்டுமல்ல பார்வையாளனும் பயந்து போவான். உடலின் அங்கங்களை கொண்டு உடல் மொழியின் வழியாக கதாபாத்திரத்தின் நிலையை கச்சிதமாக வெளிப்படுத்துவதில் சிவாஜி ஒரு நடிப்பு பல்கலைக்கழகம். அதேபோல உடல் மொழியுடன் வசன உச்சரிப்பை கச்சிதமாக இணைப்பதிலும் சிவாஜியே சிறந்த முன்மாதிரி. அதற்கு மகன் வேலை செய்யும் சிட்பண்ட் நிறுவனத்தில் நடந்த கையாடல் பற்றி விசாரணை நடத்த வரும் சௌத்ரியின் உடல் மொழி ஒரு சான்று. அந்த காட்சியில் கிடுக்கிப்பிடியாக கேள்விகள் கேட்டு இறுதியில் அவர் வைக்கும் பஞ்ச், வேலூருக்கு போறதா இருந்தா தனியாத்தான் போகணும். மகனுடைய பிறந்தநாள் விழாவிலேயே அவனை கைது செய்ய கோபம் தலைக்கேறி அவன் அவரை சவாலுக்கு அழைக்க அப்போது உணர்வுகளை சிதற விடாமல் முக அங்கங்களை அடக்கி வாசிப்பார். குற்றவாளியான மகன் தப்பி போய்விட உயர் அதிகாரியின் முன் தோள் சரிந்து தளர்ந்து போய் நிற்பார். தப்பிச் சென்றவன் பிடிபட்டு விட்டான் என்கிற செய்தியை கேட்டதும் சிவாஜியின் தோள்கள் விரிந்து புஜம் புடைக்கும். அந்த நொடியே மனைவியின் இறப்பு செய்தி வர மீண்டும் தோள்களும் கைகளும் தளர்ந்து போகும். அதிக வசனங்கள் இல்லாமல் மனைவியின் உடல் மீது விழுந்து நடிகர் திலகம் கதறும் காட்சி உடல் மொழி நடிப்புக்கு மற்றொரு சிறந்த காட்சி. சீரியஸான சௌதரியாக மட்டுமல்ல, பிறந்த நாள் விழாவில் மனைவியை கிண்டல் செய்வது, நண்பன் வி.கே. ராமசாமியை செல்லமாக மிரட்டுவது, நல்லதொரு குடும்பம் பாடலில் நளினமான நடன அசைவுகள் காட்டுவது என்று ஸ்டைலான உடல் மொழியையும் கதாபாத்திரத்துக்கு ஏற்ப வெளிப்படுத்துவதில் சிவாஜி ஒரு சிறந்த முன்னோடி. SP Chowdhury தமிழ்நாட்டுக்கு அறிமுகமாகி இதோ அரை நூற்றாண்டுகளுக்கும் மேல் ஆகிவிட்டது. அந்த கதாபாத்திரத்தை படைத்த மகேந்திரனிடமே கடன் வாங்கி சொன்னால் SP Chowdhury will never fail என்றுதான் சொல்ல வேண்டும். SP சௌத்ரிக்கு வயதுகள் 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆனாலும் இன்றும் கூட அவர் ரொம்பவும் ஃப்ரெஷ் தான். போலீஸ் வேடம் ஏற்கும் கதாநாயகர்களுக்கு SP Chowdhury ஒரு டிக்ஷனரி.